அனுதின பரலோக மன்னா, பிப்ரவரி இரண்டு. மாம்சத்தின்படி பிழைத்தால் சாவீர்கள், ஆவியினாலே சரீரத்தின் செய்கைகளை அழித்தால் பிழைப்பீர்கள். ரோமர் எட்டாவது அதிகாரம் பதிமூன்றாவது வசனம். மாம்சத்தின்படி பிழைப்பதென்றால் என்ன? அது விழுந்து போன மனுஷனுடைய வழிகளை பின்பற்றி உலக ஆசாபாசங்களுக்கும் இச்சைகளுக்கும் தங்கள் வழிகளை உட்படுத்தி ஜீவிப்பதாகும். இது மிகவும் சுலபமானது. புதிய ஜீவிகள் பழைய மனுஷனை களைந்து போட்டு தங்கள் உள்ளத்திலே புதிதான சிந்தை உடையவர்களாக சிருஷ்டிக்கப்பட்டவர்கள். மேற்சொன்னவைகளுக்கு இவர்கள் எதிர்த்து நிற்க வேண்டும். இல்லையேல் இவர்கள் இச்சை என்னும் ஆற்றிலே இழுத்து செல்லப்படுவார்கள். பின்னர் அதினின்று இவர்கள் வெளியேறுவது மிக கடினமானது. ஆவியினால் நடத்தப்படுவோமேயானால் நாம் மாமிச இச்சைகளுக்கு நீங்களாயிருப்போம். நமக்கு முன் வைத்துள்ள பந்தய பொருளை எண்ணி இவ்வுலக ஆசை இச்சைகளை அற்பமாக எண்ணக்கடவோம். ரீபிரிண்ட் ஆயிரத்தி எழுநூற்றி நாற்பத்தி எட்டு.
வணக்கம். வாழ்க்கையில நாம எடுக்கிற பாதைகளை பத்தி எப்போதாவது நீங்க யோசிச்சிருக்கீங்களா?
ம்.
நமக்கு முன்னாடி பார்த்தா ரெண்டு முரண்பாடான யோசனைகள் இருக்கு. ஒன்னு சொல்லுது ரொம்ப எளிதான பாதை, அதாவது மனசு போன போக்குல போற பாதை, அது கடைசியில அழிவுக்கு கொண்டு போகும்னு.
ஆமா.
இன்னொன்னு சொல்லுது ரொம்ப கடினமான துன்பம் நிறைஞ்ச பாதை தான் உண்மையான சந்தோஷத்தை கொடுக்குன்னு.
இது எப்படி சாத்தியம்? ரெண்டும் எதிரெதிரா இருக்கு.
அதேதான், இது எப்படி சாத்தியம்? இன்னைக்கு உங்ககிட்ட இருந்து கிடைச்சிருக்கிற ரெண்டு குறிப்புகளை வச்சு இந்த புதிரை தான் நாம ஆழமா அலச போறோம்.
ஆமா, இந்த இரண்டு குறிப்புகளுமே ரொம்ப சுவாரஸ்யமானவ. ஏன்னா ரெண்டுமே கிட்டத்தட்ட நூறு வருஷத்துக்கு முன்னாடி எழுதப்பட்டவ.
நூறு வருஷத்துக்கு முன்னாடியா?
ஆமா, ஆனா இன்னிக்கும் பொருந்துற மாதிரி ஒரு பெரிய வாழ்க்கை உண்மைய பத்தி பேசுது. முதல் குறிப்பு வந்து டெய்லி ஹெவன்லி மன்னாங்கிற புத்தகத்திலிருந்து பிப்ரவரி ரெண்டாம் தேதிக்கான ஒரு பகுதி.
ஓகே.
நம்ம நோக்கம் என்னன்னா, இந்த ரெண்டு துண்டுகளையும் ஒன்னா சேர்த்து பார்க்கும்போது மனித இயல்பு பற்றியும் நாம எடுக்கிற முடிவுகளை பற்றியும் என்ன ஒரு பெரிய சித்திரம் நமக்கு கிடைக்குதுன்னு ஆராயறது தான்.
சரி, அப்போ முதல்ல அந்த எளிதான பாதையை பத்தி பேசுற குறிப்பை எடுத்துக்கலாம்.
ம்.
அது ரோமர் எட்டு பதிமூணு மேற்கோள் காட்டுது. மாம்சத்தின்படி வாழ்ந்தால் நீங்கள் மரிப்பீர்கள். இதை கேட்ட உடனே கொஞ்சம் பயமா இருக்குல்ல?
ஆமா, வார்த்தைகள் ரொம்ப கடுமையானதா இருக்கு.
மாம்சத்தின்படி வாழ்வது, மரிப்பீர்கள், இதோட உண்மையான அர்த்தம் என்ன?
நிச்சயமா.
அந்த வார்த்தைகள் கொஞ்சம் பழைய காலத்து நடையில இருக்கு, ஆனா அதோட கருத்து சொல்லப்போனா ரொம்ப எளிமையானது.
எப்படின்னு கொஞ்சம் விளக்க முடியுமா?
மாம்சத்தின்படி வாழ்வதுனா ரொம்ப யோசிக்காம நம்ம மனசு இஷ்டத்துக்கு அப்போதைக்கு எது ஈஸியா இருக்கோ, எது சந்தோஷமா இருக்கோ அந்த வழியில போறது.
நம்மளோட உடனடி ஆசைகளுக்கு மட்டும் முக்கியத்துவம் கொடுக்கறது.
கரெக்ட். இன்னைக்கு சொல்லணும்னா ஒரு ஷோ நல்லா இருக்குன்னு தொடர்ந்து பிஞ்ச் வாட்ச் பண்றது, கஷ்டமான வேலைய அப்புறம் பாத்துக்கலான்னு தள்ளி போடுறது, இல்ல ஒரு கஷ்டமான உரையாடலை தவிர்க்கிறது, இதெல்லாமே அதோட சின்ன சின்ன வடிவங்கள் தான்.
ஆமா. ஓகே, இப்போ புரியுது. அதாவது எந்த முயற்சியும் எடுக்காம சும்மா மிதந்து போற மாதிரி ஒரு வாழ்க்கை.
அதேதான்.
இந்த குறிப்புல ஒரு அருமையான உருவகம் இருக்கு. அது நம்மள ஒரு ஆத்தோட நீரோட்டத்துல மிதந்து போற மாதிரி வர்ணிக்குது.
ம்.
ஆரம்பத்துல அந்த நீரோட்டம் ரொம்ப மெதுவா அமைதியா இருக்குமா, எந்த ஆபத்தும் இல்லாத மாதிரி தெரியும்.
ஆனா போக போக
ஆமா, போக போக அதோட வேகம் அதிகமாகி நம்மளால எதிர்க்கவே முடியாத அளவுக்கு ஒரு சக்தி வாய்ந்த இழுவிசையா மாறிடும்னு எச்சரிக்குது.
மிகச் சரியான பாயிண்ட். அந்த உருவகத்துல தான் மொத்த விஷயமும் அடங்கியிருக்கு. ஏன் ஆறு? ஏன்னா நீரோட்டத்தோட போறதுக்கு நாம எதுவும் செய்ய வேண்டாம்.
சும்மா இருந்தா போதும்.
சும்மா இருந்தாலே போதும், நீரோட்டம் நம்மள இழுத்துட்டு போயிடும். அந்த குறிப்புல லிஸ்ட்லெஸ்லி டு அபேண்டன் our செல்வ்ஸ்னு ஒரு வரி வரும்.
ம்.
அதாவது எந்த ஆர்வமும் இல்லாம அக்கறையின்மையோட நம்மள நாமே அந்த ஓட்டத்துல ஒப்படைக்கிறது.
இது ஒரு செயல் இல்ல, இது வந்து செயல்படாம இருப்பதன் விளைவு.
இது ஒரு சின்ன கெட்ட பழக்கம் மாதிரி இல்லையா? ஆரம்பத்துல பாதிப்பு இல்லாத மாதிரி தெரியும்.
ஆமா, சின்னதா ஆரம்பிக்கும்.
ஆனா ஒரு கட்டத்துக்கு மேல அது நம்ம கட்டுப்பாட்டை விட்டு போயிடும். உதாரணத்துக்கு தினமும் சும்மா அஞ்சு நிமிஷம் சோஷியல் மீடியா பார்க்கலான்னு ஆரம்பிக்கிறது.
அது போக போக மணிக்கணக்கில் நம்ம நேரத்தை சாப்பிடுற ஒரு விஷயமா மாறிடுது.
கரெக்ட். அந்த நீரோட்டத்தோட வேகம் அதிகமாயிடுச்சு. இப்போ அதுக்கு எதிரா நீச்சல் அடிக்கிறது ரொம்ப கஷ்டம்.
நிச்சயமா அந்த சோம்பேறித்தனம், அந்த தள்ளி போடுதல், அந்த சின்ன சின்ன சௌகரியங்கள், இது எல்லாம் சேர்ந்து ஒரு பெரிய நீரோட்டமா உருவாகுது.
ஒரு கட்டத்துல ஒரு கட்டத்துல நாம எங்க போறோம்னு கூட நமக்கு தெரியாது. ஆனா அந்த நீரோட்டம் நம்மள ஒரு குறிப்பிட்ட திசைய நோக்கி இழுத்துட்டு போயிட்டே இருக்கும். அந்த பயணத்தோட முடிவுதான் மரித்தல்னு இந்த குறிப்பு சொல்லுது.
இப்போ அந்த மரிப்பேர்கள்ங்கிற வார்த்தைக்கு வருவோம். இது உடனே உடல் ரீதியான மரணத்தை தான் குறிக்குதா, இல்ல வேற ஏதாச்சும் ஆழமான அர்த்தம் இருக்கா?
இது ரொம்ப முக்கியமான கேள்வி. பெரும்பாலும் இந்த மாதிரி எழுத்துக்கள்ல மரணம்ங்கிறது வெறும் உடல் சம்பந்தப்பட்டது மட்டும் கிடையாது.
அப்போ
இது ஒரு ஆன்மாவின் மரணம், நம்ம லட்சியங்களோட மரணம், நம்ம கனவுகளோட மரணம், ஒரு சிறந்த மனுஷனா உருவாகிறதுக்கான நம்ம திறமையோட மரணம்.
ஓ,
அந்த நீரோட்டத்துல மிதந்து போறது நம்மள நாமளே கொஞ்சம் கொஞ்சமா இழந்து கடைசியில நம்ம கிட்ட எந்த நோக்கமும் நம்பிக்கையும் இல்லாம ஒரு வெற்று ஓடா மாறுறதத்தான் குறிக்குது.
உயிரோட இருக்கிற ஒரு மரணம் மாதிரி.
ஆமா, அது ஒரு விதமான உயிரோட இருக்கிற மரணம்.
ஆக முதல் குறிப்பு ஒரு தெளிவான எச்சரிக்கையை கொடுக்குது. எளிதான பாதை, எந்த முயற்சியும் இல்லாத பாதை, ஆரம்பத்துல கவர்ச்சியா இருந்தாலும் கடைசியில நம்மகிட்ட இருக்கிற முக்கியமான எல்லாத்தையும் அழிச்சிடும்.
சரிதான். அது நம்மள மெதுவா மூழ்கடிக்கிற ஒரு நீரோட்டம்.
சரி, இந்த பார்வை ஒரு இருண்ட சித்திரத்தை கொடுக்குது. அப்ப சரியான பாதை எப்படி இருக்கும்? அது முழுக்க முழுக்க வலியும் வேதனையும் தானா? இங்கதான் ரெண்டாவது குறிப்பு உள்ள வருது.
ஆமா.
அது இந்த மொத்த பார்வையும் தலைகீழ மாத்துது.
ஆமா, இப்போ நாம அந்த புதிரோட அடுத்த பகுதிக்கு வரோம். இந்த ரெண்டாவது குறிப்பு அப்போஸ்தலர் பதினாறு இருபத்தி ஐந்து மையமா வச்சு பேசுது.
சொல்லுங்க.
நள்ளிரவில் பவுலும் சீலாவும் ஜெபித்து தேவனை புகழ்ந்து பாடினார்கள்.
ம்.
முதல் குறிப்பு நீரோட்டத்தோட போறத பத்தி பேசுச்சு. இது நீரோட்டத்துக்கு எதிரா நீந்துறத பத்தி பேசுது.
அதுவும் சும்மா இல்ல.
ஆமா, அதுவும் சாதாரணமா இல்ல, புயலுக்கு நடுவுல பாட்டு பாடிட்டே நீந்துறத பத்தி பேசுது.
அந்த காட்சிய கொஞ்சம் கற்பனை செஞ்சு பாருங்களேன். பவுலும் சீலாவும் இவ ஜெயில்ல இருக்காங்க.
ஆமா.
அதுவும் சாதாரண ஜெயில் இல்ல, அந்த ஜெயிலுக்குள்ள இருக்கிற ஒரு இருட்டறை. அவங்க கால்கள்ல சங்கிலி மாட்டிருக்காங்க.
அதுக்கு முன்னாடி அவங்கள அடிச்சிருக்காங்க.
ஆமா, எல்லார் முன்னாடியும் அடிச்சு முதுகுல பெரிய காயங்களோட இருக்காங்க. உடம்பு வலி, அவமானம், அடுத்து என்ன நடக்குமோங்கிற பயம். இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில ஒரு மனுஷன் என்ன செய்வான்?
கோவப்படுவான், அழுவான், இல்லனா விரக்தியில புலம்புவான்.
இல்லனா மௌனமா அந்த வலிய தாங்கிப்பான். ஆனா இவங்க என்ன செஞ்சாங்க? பாட்டு பாடினாங்க.
நம்பவே முடியாத ஒரு விஷயம்.
அவங்க சந்தோஷம் அவங்க சூழ்நிலையை சார்ந்து இல்லைங்கிறது இது காட்டுது. அது அவங்களுக்கு உள்ள இருந்து, அவங்களோட நம்பிக்கையிலிருந்து வந்திருக்கு.
ஆமா.
இந்த குறிப்புல ஒரு வரி இருக்கு, கிறிஸ்துவ வாழ்க்கை சோகமானதல்ல, மாறாக மிகவும் மகிழ்ச்சியானதுன்னு. ஆனா எனக்கு ஒரு கேள்வி வருது.
என்ன கேள்வி?
துன்பத்துல எப்படி சந்தோஷமா இருக்க முடியும்? இது கேட்க நல்லா இருக்கலாம், ஆனா நிஜ வாழ்க்கையில இது சாத்தியமா? வலிக்கும் போது வலிக்குதுன்னு சொல்றது தானே இயல்பு.
ம்.
துன்பம் ஜாஸ்தியான நேரங்கள்ல நம்மள அஸ்லோபிலனா, அதாவது கசப்பு உணர்ச்சி கொண்டவங்களா மாத்திடுது. அது எப்படி நம்பிக்கையை கொடுக்கும்?
ரொம்ப சரியான கேள்வி. இது வெறும் மனசு தேத்திக்கிற ஒரு தத்துவம் கிடையாது. இந்த குறிப்பு அதுக்கு ரெண்டு காரணங்களை சொல்லுது.
ஓகே, முதல் காரணம் என்ன?
முதல் காரணம், துன்பத்தை நாம பாக்குற பார்வை. ரோமர் ஐந்து மூணு நாலு வசனங்களை மேற்கோள் காட்டி, துன்பம் ஒரு முடிவல்ல, அது ஒரு செயல்முறையோட ஆரம்பம்னு சொல்லுது.
ஒரு ப்ராசஸோட ஆரம்பம்.
ஆமா, அதாவது துன்பம் பொறுமையை கொடுக்குது, பொறுமை அனுபவத்தை கொடுக்குது, அனுபவம் கடைசியில நம்பிக்கையை கொடுக்குது. இது ஒரு சங்கிலி தொடர் மாதிரி.
ஓ,
துன்பத்தை ஒரு அழிவா பார்க்காம அது நம்மள பக்குவப்படுத்துற ஒரு கருவியா பாக்குறாங்க.
அதாவது ஒரு தங்கம் நெருப்புல புடம் போடப்படுற மாதிரி அந்த வலி அதை இன்னும் தூய்மையாக்குது. ஓகே, இது முதல் காரணம். ரெண்டாவது என்ன?
ரெண்டாவது காரணம் இன்னும் ஆழமானது. அது இரண்டு கொரிந்தியர் நான்கு பதினேழு வசனத்தை அடிப்படையா கொண்டது. அந்த வசனம் நாம அனுபவிக்கிற துன்பத்தை லேசான உபத்திரவம்னோ,
லேசான உபத்திரவமா?
ஆமா, அது ஒரு க்ஷணம் மட்டும்தான் நீடிக்கும்னு சொல்லுது.
இதை கேட்டா நமக்கு நிச்சயம் ஆச்சரியமா இருக்கும். அடிபட்டு ரத்தம் சொட்ட சொட்ட ஜெயில்ல கிடக்கிறது எப்படி லேசான உபத்திரவமா இருக்க முடியும்?
ஆமா, இதுதான் எனக்கு புரியல. இது யதார்த்தத்தை விட்டு ரொம்ப தூரமா இருக்கிற மாதிரி தெரியுது. அந்த வலிய மறுக்கிற மாதிரி இல்லையா இது?
இல்ல, இது வலிய மறுக்கல. ஆனா அந்த வலிய இன்னொன்னோட ஒப்பிட்டு பாக்குது.
எதோட ஒப்பிடுது?
அந்த வசனம் சொல்லுது, இந்த தற்காலிகமான லேசான துன்பம் மிகவும் அதிகமான மற்றும் நித்திய மகிமைக்கு வழிவகுக்குதுன்னு. இங்க ஒப்பீடுதான் முக்கியம்.
ஓ, கம்பேரிசன்.
ஆமா, இப்போ இருக்கிற வலிக்கும் எதிர்காலத்துல கிடைக்க போற ஒரு பெரிய நோக்கத்துக்கும் ஒரு நித்திய மகிமைக்கும் நடுவுல ஒரு ஒப்பீடு. அந்த பெரிய சித்திரத்தை பார்க்கும்போது இப்ப இருக்கிற கஷ்டம் சின்னதா தெரிய ஆரம்பிக்குது.
அப்போ இது வலிய குறை சொல்லல.
இல்ல, ஆனா வலிய கடந்து பார்க்க ஒரு காரணத்தை கொடுக்குது.
ஓ, அப்போ இது ஒரு பார்வை மாற்றம், ஒரு பெர்ஸ்பெக்டிவ் ஷிஃப்ட். பவுலுக்கும் சீலாவுக்கும் அவங்க அனுபவிச்ச வலியை விட அவங்க நம்புன நோக்கம் ரொம்ப பெருசா இருந்துச்சு.
கரெக்ட்.
அதனால தான் அந்த இருட்டுக்குள்ள அவங்களால பாட முடிஞ்சது. அவங்களோட பாட்டு அவங்களுக்காக மட்டும் இல்ல. அந்த குறிப்புல சொல்லப்படாத ஒரு விஷயம், அங்க இருந்த மத்த கைதிகள் அதை கேட்டுட்டு இருந்தாங்க.
ஆமா.
அவங்களுக்கு அது எப்படி இருந்திருக்கும்?
அருமையான பாயிண்ட். அத பத்தி யோசிச்சு பாருங்க. அந்த நம்பிக்கையற்ற சூழல்ல விரக்தியின் உச்சத்துல ரெண்டு பேர் பாடுற சத்தம் கேக்குது.
அது வெறும் பாட்டு இல்ல.
அது வெறும் பாட்டு இல்ல, அது ஒரு அறிக்கை. இந்த சங்கிலிகளால எங்களை கட்டலாம், ஆனா எங்க ஆன்மாவை ஒண்ணும் செய்ய முடியாதுங்கிற ஒரு பிரகடனம்.
ஆமா.
அந்த சந்தோஷம் அவங்களுக்குள்ள மட்டும் இல்ல, அது வெளியில இருந்த இருட்டையும் கொஞ்சம் விரட்டி அடிச்சிருக்கும். இந்த மாதிரியான ஒரு ஆழமான மகிழ்ச்சி தான் இறைவனோட சேவையில தைரியத்துக்கும் ஆர்வத்துக்கும் அவசியம்னு அந்த குறிப்பு சொல்லுது.
இது ஒரு ஆப்ஷன் இல்ல.
இல்ல, இது ஒரு விருப்பத்தேர்வு இல்ல. அந்த குறுகிய பாதையில போற எல்லாருக்கும் இது ஒரு அத்தியாவசியமான எரிபொருள்னு சொல்லுது.
அப்போ நம்ம ஆரம்பிச்ச இடத்துக்கே வருவோம். அந்த புதிருக்கு இப்ப விடை கிடைச்ச மாதிரி இருக்கு. இந்த ரெண்டு பாதைகளும் நல்ல பாதை கெட்ட பாதைங்கிறத விட ஆழமான ஒரு விஷயத்த சொல்லுது.
ஆமா, இத மிதப்பது மற்றும் நீந்துவதுன்னு பார்க்கலாம். முதல் பாதை நீரோட்டத்துல மிதக்கிறது.
அதுக்கு எந்த முயற்சியும் தேவையில்ல.
ஆமா, ரொம்ப சுதந்திரமா இருக்கிற மாதிரி ஒரு உணர்வை கொடுக்கும். ஆனா உண்மையில நாம நம்ம கட்டுப்பாட்டை கொஞ்சம் கொஞ்சமா அந்த நீரோட்டத்துக்கிட்ட இழந்துட்டு இருக்கோம்.
சரி, ரெண்டாவது பாதை?
ரெண்டாவது பாதை நீரோட்டத்துக்கு எதிரா நீந்துறது. அது ரொம்ப கஷ்டமா இருக்கும், சோர்வா இருக்கும், சில நேரங்கள்ல வலிக்கவும் செய்யும். ஆனா
ஆனா நாம எங்க போகணும்னு நாம தான் முடிவு செய்றோம்.
எக்ஸாக்ட்லி, நம்ம வாழ்க்கைய நாம தான் வழிநடத்துறோம்.
ஆக இந்த ரெண்டு குறிப்புகளும் நமக்கு முன்னாடி வைக்கிற பெரிய சித்திரம் இதுதான். வாழ்க்கையில நாம எடுக்கிற மிக முக்கியமான முடிவு சோம்பேறித்தனமா மிதந்து போறதா இல்ல ஒரு நோக்கத்துக்காக கஷ்டப்பட்டு நீந்துறதாங்கிறது தான்.
ஒன்னு மெதுவான சரணடைதல்.
இன்னொன்னு கஷ்டமானாலும் உண்மையால சுய கட்டுப்பாடு.
சரியா சொன்னீங்க. இது அடிப்படையில ஒரு தேர்வை பத்தி பேசுது. ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு சின்ன விஷயத்திலயும் நாம இந்த தேர்வை எடுக்கிறோம்.
எது எளிதா இருக்கோ அதை செய்யறதா இல்ல எது சரியா இருக்கோ அதை செய்யறதா?
ஆமாம், அந்த நீரோட்டத்தோட போறதா இல்ல அந்த நீரோட்டத்துக்கு எதிரா நின்னு அந்த போராட்டத்திலேயே ஒரு பாடலை கண்டுபிடிக்கிறதா? இந்த ரெண்டு பாதைகள்ல எது உங்களை அதிகமா இருக்குதுன்னு யோசிச்சு பாருங்க.
எளிதான நீரோட்டமா, இல்ல கடினமான பாதையோட பாடலா?
ம்.
இறுதியாக உங்களுக்காக ஒரு சிந்தனை. முதல் குறிப்பில சொன்ன மரித்தல்ங்கிறது நம்ம லட்சியங்கள், நம்ம கனவுகள், நம்ம மனசாட்சி கொஞ்சம் கொஞ்சமா மரத்து போறத குறிக்குதா?
நல்ல கேள்வி. அந்த எளிதான நீரோட்டம் நம்மளோட தனித்துவத்தை மெல்ல மெல்ல அழிச்சிடுதா?
அதே மாதிரி ரெண்டாவது குறிப்பு பேசுற அந்த மகிழ்ச்சிங்கிறது எல்லாம் நல்லா இருக்கும்போது மட்டும் வர ஒரு உணர்ச்சியா?
இல்ல, அது எந்த சூழ்நிலையிலயும் ஒரு சிறைச்சாலையோட இருண்ட மூலையில கூட நம்மால உருவாக்கிக்க கூடிய ஒரு மனநிலையா?
இத நீங்க சிந்திச்சு பாருங்க.